Chennai விருகம்பாக்கத்தில் உள்ள ராணி அண்ணாநகர் குடியிருப்புகள் சேதமடைந்து காணப்படுவதால் புதிய வீடுகள் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருப்பதை தற்பொழுது பார்த்தோம். இது குறித்து களத்திலிருந்து எமது செய்தியாளர் ராம்குமார் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். ராம்குமார், தமிழகத்தில் மிக முக்கிய தலைவர் பேரறிஞர் அண்ணா, அண்ணாவின் மனைவியின் பெயராலே ராணி அண்ணாநகர் என்று பெயர் வைக்கப்பட்டு தமிழகத்தின் தலைநகரம் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு பேராபத்து ஏற்பட்டு கொண்டிருக்கிறது திமுக அரசால். அண்ணாவை மதிக்கக்கூடியதாக சொல்லிக்கொள்ளக்கூடிய தமிழக முதலமைச்சர் இப்பேற்பட்ட அவலம் நடப்பது முதல்வரின் பார்வைக்கு சென்றிருக்கிறதா? கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தற்போது துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் ஆகட்டும், முதலமைச்சராக ஆகட்டும், அதாவது இந்த தொகுதியில் பிரச்சாரம் செய்யும் போது முதலில் இந்த முதல் கையெழுத்து ராணி அண்ணா நகர் குடியிருப்பு பகுதிகளை புதிதாக, அதாவது பழைய குடியிருப்புகளை கட்டிவிட்டு புதிதாக கட்டித் தருகிறோம் என தேர்தல் வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். கடந்த 4 ஆண்டுகளாக இந்த மக்கள் அல்லோலப்பட்டு, அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு கூட வசிப்பதற்கு தகுதி இல்லாத குடியிருப்பா இருக்கு. எங்கு பார்த்தாலும் ஓட்டை உடைச்சலும் எப்போது விழுமோ என்ற அச்சத்தில் இருந்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 896 குடியிருப்புகள்ல 7000 மக்கள் குழந்தை குட்டிகளோடு அன்றாடம் ஏழை எளிய கூலி தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய மக்கள் வந்து இந்த வீட்டில் வசிப்பதற்கே தகுதி இல்லாத அளவிற்கு ரொம்ப மோசமா இருக்கு. இந்த பகுதியில் இருக்க மக்கள் நம்ம கிட்ட இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்போம். சண்முகவேல், வணக்கம்மா. இந்த ராணி அண்ணா நகர் பகுதியில் எவ்வளவு வருஷமா வசிச்சுட்டு வரீங்க? எது மாதிரியான பிரச்சனைகள்ல ஈடுபட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து என்னன்னா, அடிப்படை வசதி தண்ணி ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கிடையாது. தண்ணி கிடையாது. தண்ணி இல்லாமல் நான் தண்ணிக்கு போராடி நாங்கள் தான் தண்ணி வாங்கினோம். இப்போ வந்து இப்போ இருக்கிறதுக்கு வீடு வந்து எங்களுக்கு இருக்க முடியல. இருந்தால் காலையில் அவங்க வேலைக்கு போயிடுறாங்க, நாங்கள் வீட்டில் இருக்கோம். வீட்டில் இருந்தால் தண்ணியை தூக்கணும், இதை பண்ணணும், அதை செய்யணும்னா இப்போ இடிஞ்சு விழுகுது, கீழே கீழே விழுகுது. ஃபேன் ஓட முடியல. ஃபேன் ஓடுச்சுன்னா அங்கேருந்து தூசி வந்து விழுகுது. அந்த மணலாக தான் வந்து விழுகுது, இடியுது. இப்போ வந்து அதுக்கு வந்து எங்களுக்கு வந்து என்ன பதில் சொல்றீங்க நீங்க? அது வந்து எங்களுக்கு கட்டித்தரேன் நீங்க வாக்குறுதி சொன்னீங்கல்ல, சொன்னதா செய்யணும். ஏன்னா அந்த 4 வருஷமா நாங்களும் போராடிக்கிட்டு தானே இருக்கோம், மனு கொடுக்குறோம், எல்லாம் கொடுக்குறோம், எல்லாம் பண்றோம். இல்லை ஒரு வாட்டியாவது நீங்க இங்க வந்து இந்த பகுதியை வந்து பாருங்க, பகுதியை வந்து பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க. இப்போ வந்து ஒரு உயிர் இழந்த பிற்பாடு அதை நாங்கள் நடு ரோட்ல போட்டு நாங்கள் ரோடு மறியல் பண்ணணுமா? அதை அந்த அளவுக்கு வந்தா தான் நீங்க வருவீங்களா அந்த பகுதிக்கு? இல்லைன்னா வரமாட்டீங்களா? இல்ல நாங்க சொல்ற பேச்சு உங்களுக்கு காதுல விழுகாதா? விழுகுமா விழுகாதா?
இப்போ வந்து இது எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு கிடையாது, உயிர் பாதுகாப்பு கிடையாது. ஏதாவது ஒரு எங்களுக்கு ஆச்சு அப்படின்னா நாங்க சாலை மறியல் பண்ணத்தான் செய்வோம். பணத்தை போட்டு பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அபிப்பிராயம் தான். எங்க பகுதியை வந்து கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டும்.
அதாவது பொதுமக்கள் பெண்மணி ஒருத்தர் சொன்னது பார்த்தோம். கிட்டத்தட்ட இந்த ராணி அண்ணாநகர் குடியிருப்பை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 43 ஆண்டுகளுக்கு முன்பு 1981 கட்டப்பட்டது. 1532 குடியிருப்புகள் கொண்டது. அதுல 15 ஆண்டுகளுக்கு முன்பு 636 குடியிருப்புகள் மட்டும் இடித்து கட்டப்பட்டிருக்கு. மீதி 896 குடியிருப்புகள் அதாவது உடனே கட்டித் தருகிறோம் என சொன்ன இந்த திமுக அரசு இதுவரை கட்டித்தரவில்லை. கிட்டத்தட்ட 896 குடியிருப்புகள்ல இருக்கக்கூடிய மக்கள் இறங்கி ரோட்டில் இறங்கி சாலையில் இறங்கி போராடக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் வந்து அதாவது இரவில் நம்பி தூங்குவதற்கே அச்சமாக இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நம்மிடையே இன்னும் மக்கள் இருக்காங்க, கிட்ட கேட்போம். அம்மா வணக்கம்மா, இந்த குடியிருப்புக்கு கிட்டத்தட்ட 43 ஆண்டுகள் பழமை வாய்ந்த குடியிருப்பு எல்லாம் இடிஞ்சு போயிருக்கு. எது மாதிரியான துயரத்துல இருக்கீங்க? எவ்வளவு அச்சப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கீங்க?
அதாவது 43 வருஷம் ஆச்சு. நீங்களே சொன்ன மாதிரி 43 வருஷம் ஆகி ஃபுல்லா சிதிலம் அடைஞ்சு மேல இருந்து சீலிங் எப்போ விழும்னு தெரியாது. அதாவது நைட்டு படுத்தா காலையில எழுந்துக்குவோமா அப்படின்னு நிதர்சனம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கோம். இப்ப எங்களோட ஒரே கேள்வி, நாங்க கேட்க வர்ற கேள்வி என்ன, ஒரு மனிதனோட அடிப்படை தேவை இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த உடை, அந்த அடிப்படை தேவையை கூட இவங்க வந்து பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்றது தான் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம். அடிப்படை தேவையை பண்ணி கொடுக்க வேண்டியது அரசோட கடமை தானே. அரசு சொல்லிடுச்சு, அரசு தான் இதை கட்டி கொடுத்துச்சு. நாங்க தனிநபர் கட்டல, நாங்க கட்டி வரல, அரசு கட்டி கொடுத்துச்சு. அரசு கட்டி கொடுத்து அதுவே சொல்லுது இது வாழ தகுதி இல்லாத குடியிருப்பு, நீங்க இருந்தா உங்க உயிருக்கு ஆபத்து, அதையும் நீங்களே சொல்லிடுறீங்க. நீங்க சொல்லிட்ட பின்னால நாங்க வாழ தகுதி இல்லாத இடத்துல வேற வழி இல்லாத வாழ்ந்துன்னு இருக்கிறோம். ஏன்னா வேற போக்கடை எங்களுக்கு கிடையாது. நாங்க எல்லாம் கூலி தொழிலாளி, ஏதோ ஒரு பெயிண்ட் அடிக்கிறவங்க, சுண்ணாம்பு அடிக்கிறவங்க, இதுல ஸ்ரீ ஃபண்ட்ல வேலை செய்யறவங்க, அந்த மாதிரி லைட் மேன், அப்படியாப்பட்ட ஆளுங்க தான் இங்க இருக்கிறோம். யாரும் டாடா பிர்லாலாம் இங்க இல்ல. இருந்தா நாங்க இந்த வீட்டுல இருக்க போறது இல்ல. அப்படி இருக்கும்போது எங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துன்னு இருக்கோம். இதை பண்ணி கொடுக்க வேண்டிய அரசு இன்னைக்கு வரைக்கும் எந்த முயற்சியும் எடுக்கல. கிட்டத்தட்ட 2022 ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடத்துனாங்க. எங்களுக்கு போட்டோ எடுத்தாச்சு. எங்க சைட்ல இருந்து எல்லா விஷயத்தையும் நாங்க பண்ணிட்டோம். வாரியம் என்னென்னலாம் கேட்டுச்சோ கேட்ட எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டோம். எல்லா போட்டோஸும் பிடிக்க சொன்னாங்க, போட்டோஸும் பிடிச்சு கொடுத்துட்டோம், எல்லாம் பண்ணி முடிச்சுட்டோம். பிளக்ஸ் போர்டு வைக்கிறோம்னாங்க, வச்சு உங்களோட வீடு மாடல் எப்படி இருக்குன்னு காட்டுறோம்னு சொன்னாங்க. வீடு மாடலையும் காட்டல, ஒன்னும் காட்டல, அதே மாதிரிதான் இருக்கு. இதுக்கு எந்த விமோசனமும் இன்னமும் வரல. இது நாங்க வந்து போராட்டம் தான் எங்களோட வாழ்க்கைன்னு நாங்க கிட்டத்தட்ட 1981 கட்டினதுல இருந்து இருக்கிறோம் நாங்க. அப்ப இத்தனை வருஷமா தண்ணில இருந்து எல்லாத்துக்கும் போராடி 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 பண்ணி தான் இருக்கும், பண்ணி தான் எல்லாத்தையும் ஜெயிச்சும் இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு அப்படி ஒரு வரலாறு இருக்கு ராணி அண்ணா நகருக்கு. அதே மாதிரி இதையும் நாங்க சாலை மறியல் பண்ணாதான் அப்படின்னு சொன்னா, ஏன்னா சாலை மறியல்ன்ற ஒரு கான்செப்டுக்கே குடிநீருக்காக எடுத்து பண்ணி முதல் முதல்ல பண்ணது ராணி அண்ணா நகர் தான். நூறு ரோட்ல அன்னைக்கு உட்காந்து தான் நாங்க அந்த தண்ணியை வாங்கணும். அதே தான் இன்னைக்கும் நாங்க சாலை மறியல் பண்ணணும்னா அரெஸ்டாவும் தயார். நாங்க எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் இறங்கி நிக்கிறோம். நாங்க வந்து இல்லைங்க ஐயோ பயந்து போயிடும், எங்களுக்கு வேணும். நாங்க கேட்கறது வேற எதுவும் பெருசாலாம் கேட்கலங்க, எங்களோட அடிப்படை உரிமையை கேட்கிறோம். நாங்க என்ன பெருசா பங்களா கட்டி கொடுங்க, எங்களுக்கு ஈசிஆர் ரோட்ல பங்களா கட்டி கொடுங்க நான் கேட்டோம். இருக்கிற இடத்துல ராணி என்ன குத்து 150 ஸ்கொயர் ஃபீட் கொடுத்தீங்க, இப்ப ஏதோ 350 ஸ்கொயர் ஃபீட் ஐநா சபை சொல்லிச்சுன்றதால 450 ஸ்கொயர் ஃபீட் நீங்க, அதையும் 350 நீங்க, சரி எதையோ ஒண்ணு கட்டி கொடுங்கப்பா நாங்க இருந்துக்கிறோன்றோம், அதையும் பண்ண மாட்டேன்றீங்க. இன்னும் ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா, இது வந்து ஹவுசிங் போர்டு. நீங்க எந்த ஹவுசிங் போர்டாவது சென்னையில போய் பாருங்க, எல்லா இடத்துலயும் முன்னால குடிசை போட்டிருப்பாங்க, மீன் கடை வச்சிருப்பாங்க, துணி கடை என்னென்னமோ வச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் எங்க அசோசியேஷன் முயற்சி எடுத்ததுல இங்க ஒரு ஆக்கிரமிப்பு கூட நீங்க பார்க்க முடியாது. ஒருத்தர் கூட கொட்டா போட்டுன்னு இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளதான் அவங்கவுங்க இருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு கொட்டா நான் இந்த இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுக்கிறேன் அந்த மாதிரி ஒரு இடமே இல்லை. அப்ப நீங்க இதை கட்டித்தரதுக்கு ஃபண்டை ஒதுக்குனா போதும், உங்களுக்கு வேற எந்த சிக்கலுமே கிடையாது. எல்லாமே நாங்க பர்ஃபெக்டா வச்சிருக்கிறோம். வீடு சேலரி வாங்கி வச்சுக்கிறோம், நீங்க கேட்கறத கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறோம். அப்புறம் ஏன் கட்ட மாட்டீங்கன்றதான புரிய மாட்டேங்குது, ஏன் இந்த காரணமே புரிய மாட்டேங்குது. அதனால நாங்க என்ன சொல்றோம்னா, எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துங்கிறோம். நீங்க இப்ப பட்ஜெட்ல பணம் ஒதுக்குங்க, பணம் ஒதுக்கிட்டு எங்களுக்கு முதல்ல இதை கட்டி கொடுக்கறதுக்கான முயற்சியை பண்ணி கொடுங்கன்னு கேட்டுக்கிறோம். ஓகே.
மக்கள் சொன்னதை கேட்டோம். கிட்டத்தட்ட 43 ஆண்டுகள்ல 20 ஆண்டுகள் இந்த பழமை வாய்ந்த சிதிலமடைந்த வீடுல கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு சொன்னதை பார்த்தோம் சண்முகவேல்.
ராம்குமார், இப்போ ஒவ்வொருத்தரும் பேசுறதை நம்ம கேட்கும்போது ஒரு பெரிய துயரமான ஒரு அபாயகரமான கட்டத்தில் தான் அந்த மக்கள் அங்கே ராணி அண்ணா நகரில் குடியிருக்கக்கூடிய சூழல் நம்ம பார்க்க முடிகிறது. அந்த வீடு வந்து மக்கள் வாழ தகுதியற்ற வீடுங்கிற சான்றிதழை கொடுக்கக்கூடிய இந்த அரசாங்கம் அந்த வீடு கட்டுவதற்கு வரைக்குமோ அல்லது நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு வரைக்குமோ மாற்று ஏற்பாடு ஏதாவது செய்திருக்கிறார்களா, அல்லது நிதி ஒதுக்கீடு செய்வதற்கான முகாந்திரம் ஏதேனும் தொடங்கி இருக்கிறார்களா? அது பற்றிய தகவல் இருந்தால் சொல்லுங்க.
நிச்சயமாக சண்முகவேல், அதை கிட்டத்தட்ட 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் வாக்குறுதியாக வந்து புதிய வீடு கட்டித் தரப்படும் என முதல் கையெழுத்தா போட போறோம்னு சொல்லியிருக்கு இந்த விளம்பர திமுக அரசு. இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. இதுவரை இந்த வீட்டை இடித்து வேறு அடுக்குமாடி குடியிருப்பை கட்டுவதற்கு 4 ஆண்டுகால பட்ஜெட்டில் இதுவரை ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கப்படவில்லை. இந்த ராணி அண்ணா நகர் பகுதிக்கு வந்து ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை இந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. தற்போதைய பட்ஜெட்டில் கூட இந்த ராணி அண்ணா நகருக்கு ஒரு ரூபாய் கூட ஒதுக்கவில்லை. இது போல இதுவரை நிதி ஒதுக்காத இந்த பகுதிக்கு இந்த மக்களை நோட்டீஸ் ஒட்டி இந்த இடம் வாழ தகுதியற்ற இடம், நீங்க காலி செய்யணும்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 43 ஆண்டுகள் இங்க குடியிருக்கக்கூடிய ஏழை எளிய அடித்தட்டு கூலி தொழிலாளர் வர்க்கத்தினர் எங்கே செல்வார்கள்? இதுவரை எங்குமே அதாவது நோட்டீஸ் ஒட்டப்பட்டிருக்கு, அவங்களுக்கு மாற்று இடம் கொடுக்கப்படவில்லை. அந்த குறைந்தபட்ச வாடகை என்பதும் இவர்களுக்கு வழங்கவில்லை. அப்படி இருக்கும்போது நிதி ஒதுக்காத ஒரு அடுக்குமாடி குடியிருப்பை விட்டுவிட்டு எங்கே செல்வது என மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். சண்முகவேல்,
ராம்குமார், மக்கள் குறிப்பிட்டது போல 896 வீடுகள் அங்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அரசு வாழ தகுதியற்ற வீடு என்று அறிவித்த பிறகு அங்கிருந்து அனைவருமே குடியிருக்கிறார்களா, இல்லை அங்கிருந்து சிலர் வெளியேறி இருக்கிறார்களா? அங்கே எத்தனை குடும்பங்கள் தற்பொழுது இருக்கிறது, அது பற்றிய விவரத்தை சொல்லுங்க.
நிச்சயமாக 896 குடியிருப்புகள் சில பேர் மட்டுமே வெளியே சென்றிருக்கிறார்கள். சில பேருக்கு வந்து அதாவது சிறிய குடும்பமா இருந்தது, தற்போது அவர்கள் குழந்தைகளுக்கு திருமணமாகி வேறு பகுதிக்கு சென்றிருக்கிறார்கள். இது போல 896 வீடுகளிலும் தற்போது வரை ஆட்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மாற்று இடம் வழங்கவில்லை. இது போல பல முறை கோரிக்கை இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. இது குறித்து நம்ம மக்கள் நம்மகிட்ட இருக்காங்க அங்க. சார் வணக்கம். இந்த வாடகை குறைந்தபட்ச வாடகை கொடுக்கணும், அதே போல இந்த மாற்று இடம் கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில கோரிக்கை இருக்கு. இதுவரை இந்த அரசு செவி சாய்த்ததா?
இல்லை சார், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காக அரசு வந்து இது வரைக்கும் எந்த விதமான ஒரு இது கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 43 வருஷம் ஆயிடுச்சு இந்த கட்டடம்லாம் கட்டி. ஆனால் அவங்களுடைய அறிவிப்புலாம் பார்த்தீங்கன்னா பலமாக இருக்குது. 30 வருஷம் ஆன கட்டடத்தை வந்து நாங்கள் இடித்து கட்ட போகிறோம்னு சொல்லி அறிவிப்புலாம் பலமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன இதில் இந்த குடியிருப்பை கட்டி தருவோம், அதுக்கான வரைபடம்லாம் நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இங்கே நடந்த பகுதி மக்களுடைய கலந்தாய்வு கூட்டத்தில் வந்து எம்எல்ஏ முதல் கொண்டு அதிகாரி முதல் கொண்டு வந்து பல வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. நிச்சயமாக வந்து நிறைவேற்றி தருவோம் அப்படின்னு சொல்லி. இது சம்பந்தமாக போன வருஷம் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் போது திமுகவினுடைய இந்த தேர்தல் அறிக்கை குழுன்னு ஒன்று ஒரு கமிட்டி ஒன்று நியமிச்சாங்க. அந்த கமிட்டி கூட நாங்கள் வந்து ஒரு கடிதம் வச்சோம். இந்த மாதிரி வந்து இந்த குடியிருப்பு 896 குடியிருப்பை வந்து நீங்கள் கட்டித்தரணும், உங்களோட தேர்தல் அறிக்கையில் இதை வந்து நீங்கள் கொண்டு எங்களுக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்தணும்னு சொல்லி நாங்கள் வந்து அறிக்கை வச்சோம். ஆனால் அதுக்குமே எந்த விதமான பதிலும் இல்லை. இந்த பாராளுமன்ற தேர்தல் நெருங்கும் போது நாங்கள் ஒரு நெருக்கடி கொடுத்தோம். நிச்சயமாக நாங்கள் வந்து இந்த தேர்தலும் போது நாங்கள் ஏதாவது ஒரு புறக்கணிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு அறிவிப்பு சாதாரணமாக கொடுத்ததுனால அன்னைக்கு இருந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்து எங்களை கூப்பிட்டு பேசுனார். எங்கள் சங்கத்தை கூப்பிட்டு, அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க, எங்களை நம்புங்க, அந்த அம்மா ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தான் இதுன்னு சொல்லி எங்களை நம்பி போங்க அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் எங்களை ஆஃப் பண்ணி அனுப்பிச்சாரு. ஆனால் அவர் அதே வருஷத்துல இங்க நடந்த ஒரு பொங்கல் விழா நிகழ்ச்சியில வந்து பேசினார். அப்ப பேசும்போது என்ன சொன்னார்னா, நாங்க வந்து ஜெய்கா ஃபண்டு, இந்த ஜப்பான் ஃபண்டில் நாங்கள் நிச்சயமா நிதி ஒதுக்கி இந்த குடியிருப்பை கட்டுவதற்காக இங்க வந்து ஒரு உறுதிமொழி கொடுத்தாரு. ஆனா இப்படி பல அறிக்கைகள் வாக்குறுதிகள் மட்டும்தான் இவங்களுடைய திட்டமாவே இருக்குதே ஒழிய இது எதுவுமே வந்து இன்னைக்கு நடைமுறைக்கு வரல. இன்னைக்கு கூட இந்த பட்ஜெட்ல அறிவிப்பை பாத்தீங்கன்னா சீரமைப்புன்னு சொல்லி ஒரு 5256 குடியிருப்புக்கு சீரமைப்புன்னு சொல்லி 1051 கோடி ஒதுக்குறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு அறிவிப்பும் வருது இந்த பட்ஜெட்ல, 25,000 குடியிருப்புகள் கட்டுவதற்கு வெறும் 600 கோடின்னு சொல்லி. இதை நாங்க எதை நம்புறது? ஒரு நம்பிக்கையே இல்லை. ஒரு பெரிய ப்ராஜெக்ட்டுக்கு 600 கோடின்றாங்க, ஒரு சின்ன இதுக்கு 1051 கோடின்றாங்க. இதுவே எங்களை வந்து ஒரு நம்பிக்கையற்ற, திருப்பி திருப்பி ஒரு நம்பிக்கையற்ற ஒரு இதுக்கு வந்து எங்களை வந்து தள்ளிட்டு இருக்கு இந்த அரசு வந்து.
அது மக்கள் சொன்னதை கேட்போம். இன்றைய சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட பராமரிப்பு பணிக்கு 5000 கோடியும், அதே போல புதிய குடியிருப்பு கட்டுவதற்கு 600 கோடியும், கிட்டத்தட்ட ஒரு திட்டத்தை எப்படி வகுக்க வேண்டும் என்பதை கூட தெரியாமல் இந்த விளம்பர திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வர்றதா கேட்டிருக்கோம். மக்கள் அதே போல இரவு நேரத்தில் தூங்குவதற்கு கூட அச்சமாக இருக்கிறது. அதே அதாவது கணவன் விட்டு விட்டு சென்றால் நாம் மாலையில் வந்து உயிரோடு இருப்போமா என்ற அச்சத்தில் வாழ்ந்து வருவதாக மக்கள் குற்றம் சாட்டிருக்காங்க. கேட்போம். வணக்கம்மா, எந்த மாதிரியான இங்க கஷ்டங்கள், இது மாதிரி ஏற்கனவே விபத்து அது மாதிரி ஏதாவது இருந்ததா, எந்த மாதிரியான பாதிப்பு உள்ளாகி இருக்கீங்க?
சார், 43 வருஷமா இந்த பகுதியில வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்போ எல்லா இடத்துலயும் இடிஞ்சு விழுந்திருக்கு. ஒரு வயசு பொண்ணு மேல ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இடிஞ்சு தலை மேல விழுந்துடுச்சு. ஆனா போய் நாங்க தையல் போட்டு வரோம், சொல்றோம், ஏடபிள்யூ கிட்ட சொல்றோம், ஜி கிட்ட சொல்றோம், ஏ கிட்ட சொல்றோம், சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார் எங்க வீடு அப்படின்றோம். கட்டுவாங்கம்மா, கட்டுவாங்க. எப்ப சார் கட்டுவீங்க? கட்டுவாங்க. ஒரே ஒரு ஆசை என்ன இருந்தது எங்க பகுதி மக்களுக்கு, 10 வருஷத்துக்கு அப்புறம் திமுக ஆட்சி வந்திருக்கு, இந்த குடிசை மாற்று வாரிய வீடே வந்து கலைஞரால உருவாக்கப்பட்டது, இந்த வாட்டி கண்டிப்பா எங்களுக்கு வீடு கட்டி தருவாங்க ரொம்ப ஆசையா இருந்தோம். ஆனா குடிசை மாற்று வாரிய அதிகாரிகள் வந்தாங்க, எம்எல்ஏக்கள் வந்தாங்க, மீட்டிங் போட்டாங்க, வீடு கட்டி தரேன்னு சொன்னாங்க. நீங்க வந்து இந்த சின்ன வீட்டுல இருக்க வேண்டாம், பால்கனி வச்சு கட்டி தரேன், முன்னாடி பெட்ரூம் பண்ணி தரேன், கிச்சன் பண்ணி தரேன், இப்படியெல்லாம் சொல்லி எங்களை ஆசை காட்டினாங்க. நாங்களும் ஒரு 1000 பெண்கள் வந்து உட்கார்ந்து மீட்டிங்கை நடத்தணும் ரொம்ப ஆசையோடையும் கனவுகளோட இருந்தோம். அந்த கனவு வந்து நாங்க தான் கண்டுகிட்டு இருக்கோம் தவிர கனவு காண வச்சுட்டு அவங்க நல்லா உல்லாசமாக இருக்காங்க. ஆனா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு சார். இதை நினைக்கும் போது நீங்க ஒரு பேனா வைக்கிறதுக்கு பல கோடி செலவு பண்றீங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுக்கு இன்னைக்கு புதுசா வந்து துணை முதல்வர் வந்திருக்காரு, அவருக்கு இளைஞர்களுக்கு பல கோடி ஒதுக்குறீங்க.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒதுக்குங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. ஆனா நாங்க ஏழை எளிய மக்கள் இந்த குடிசையில வந்து உக்காந்துக்கிட்டு இந்த இடிஞ்ச போன வீட்டுல ஒரு ஒரு நாளும் செத்துக்கிட்டு இருக்காங்க சார். நீங்க வாடகை வீட்டுக்கு போனா இந்த கே.கே. நகர் ஏரியால ஒரு சின்ன ரூம் வந்தா கூட 10,000 15,000 இல்லாத வாடகை வீட்டுக்கு போக மாட்டேங்குது. நாங்களும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வராங்க. பிள்ளைங்களை படிக்க வைக்க முடியுமா? இல்ல நாங்க வந்து நல்ல சோறு சாப்பிட முடியுமா? இல்ல வந்து நல்ல துணிமணி உடுக்க முடியுமா? நாங்க வாடகை கொடுக்க முடியுமா? அதனாலதானே இந்த வீட்டுல இருந்துகிட்டு இருக்கோம். என்னைக்குனாலும் கட்டி தருவாங்க நப்பாசையில தான் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அதனால நாங்க என்ன கேக்குறோம்னா, இந்த நிதியில நீங்க ஒதுக்க முடியலன்னா கூட எதனா ஒரு நிதியை ஒதுக்கி எங்களுக்கு வீடு கட்டி தரணும்னு நாங்க கேக்குறோம். இன்னொரு விஷயம், நீங்க கட்டி தரலன்னா இந்த 1000 பெண்கள் நாங்க கோட்டையை நோக்கி வந்து பெரிய போராட்டத்தை நடத்துன்றதை மட்டும் என் வாய் வழியாக கண்டிப்பா நாங்க சொல்கிறோம். அதுக்காக பல உயிர்கள் போனா கூட பரவாயில்ல, எங்களுக்கு வீடு வேணும் சார். இன்னொரு விஷயம், இந்த வீடுங்கெல்லாம் வந்து பெண்கள் தண்ணி தூக்கி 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 கர்ப்பப்பை வந்து வீணா போயிடுச்சு. இது ஒரு 18 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப நாங்க ஏன் கேட்டீங்க, ஏன் இத்தனை பெண்கள் வந்து கர்ப்பப்பைய வந்து நீங்க இழந்துட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம். அப்போ எல்லாருக்கும் தண்ணி தூக்கி கர்ப்பப்பை கீழே இறங்கிடுச்சு. அப்ப நாங்க பெண்கள் சேர்ந்து எல்லாம் ஒரு மனு எழுதி முதலமைச்சருக்கு, அப்ப அம்மா ஜெயலலிதா அம்மா முதலமைச்சரா இருந்தாங்க, அப்ப நாங்க அமிச்சோம். அதை பார்த்துட்டு அவங்க உடனடியாக என்ன சொன்னாங்க தெரியுமா? போர்க்கால அடிப்படையில் மேல்நிலை தொட்டி அமைச்சு பெண்களோட விஷயம் என்னன்றது எனக்கு புரியும், அதனால உடனே தண்ணி ஏத்தணும்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தாங்க, செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அப்பா முதலமைச்சர் வந்து எங்க ஸ்டாலின்னு நான் சொல்றேன், ஆனா அந்த மாதிரி நீங்க அப்பாவா கூப்பிடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையே நீங்க அப்பாவா கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு அப்பா என்ன செய்யணும் தெரியுமா சார்? அந்த குடும்ப தலைவிக்கு வந்து நல்ல கணவனா இருக்கணும், பிள்ளைங்களுக்கு நல்ல வீடு வாசல், நல்ல கல்வி, அந்த மாதிரி தரமானவங்க தான் அந்த குடும்ப அப்பா. அதே மாதிரி இப்ப சொல்ற நாட்டுக்கு நல்ல அப்பா இருந்தா ஏழை ஏழை மக்களுக்கு என்ன, மக்களுடைய கொள்கை என்ன, மக்களுடைய பிரச்சனைகள் என்னன்னு தீர்த்து நீங்க வச்சீங்கன்னா உண்மையிலே நல்ல ஒரு அப்பான்றதை நாங்க தெரிவிச்சுக்குவோம். ஆனா எங்களுடைய கோரிக்கை மொத்தம் வீடு கட்டி தரணும் சார். நீங்க தரலைன்னா நாங்க இதோட பெரிய போராட்டத்தை நடத்துவோம்.
மக்கள் தங்களது மனக்குமுறலை கொட்டியிருக்கிறார்கள் சண்முகவேல். கிட்டத்தட்ட எவ்வளவு போராட்டங்கள் நடத்தியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. உடனடியாக இந்த வீடுகளை இடித்துவிட்டு புதிய குடியிருப்புகளை கட்டித்தர வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் கோரிக்கையா இருக்கு.
ராம்குமார், மிக ஒரு முக்கியமான விஷயத்தை நீ கையில் எடுத்து நம்ம வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். இதில் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு மக்களுடைய கண்ணீரையும் பார்க்கின்ற பொழுது இந்த முதலமைச்சர் இன்னும் எத்தனை நாள் வேடிக்கை பார்க்க போகிறார் என்று தான் தோணுகிறது. களத்திலிருந்து மக்களிடமிருந்து அவங்களுடைய துயரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.